ஒரு கார்ல ஆயிரக்கணக்கான பாகங்கள் இருக்கலாம். ஆனா அது எல்லாத்துக்கும் உயிர் கொடுக்கிற இதயம் எது? அதோட இன்ஜின் தான். காரை முன்னாடி நகர்த்துறது மட்டும் அதோட வேலை இல்ல, அதையும் தாண்டி அதுக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்கு. வாங்க, ஒரு இன்ஜினோட உண்மையான வேலை என்னன்னு ஆழமா பார்க்கலாம்.
இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி இன்ஜின்ங்கிறது வெறும் ஒரு மிஷின் கிடையாது. அதுதான் அந்த வண்டியோட ஆன்மா. அது எழுப்புற சத்தம், அது குடுக்கற அதிர்வு, இதெல்லாம் தான் அந்த காருக்கு ஒரு தனி கேரக்டரையே கொடுக்குது இல்லையா?
சிம்பிளா சொல்லணும்னா காரை ஓட்டுறது தான்னு சொல்லிடலாம். ஆனா அது பாதி உண்மைதான். அதோட உண்மையான அடிப்படையான வேலை என்ன, அது ஏன் ரொம்ப முக்கியம், அதத்தான் நாம இப்போ தோண்டி துருவி பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இன்ஜினோட மிக மிக அடிப்படையான கடமை என்னன்னு பாப்போம். இது முழுக்க முழுக்க எனர்ஜி, அதாவது ஆற்றல் மாற்றத்தை பத்தினது.
ரொம்ப சயின்டிஃபிக்கா சொல்லணும்னா இன்ஜின் ஒரு எனர்ஜி கன்வெர்ட்டர். அதாவது ஒரு வடிவத்துல இருக்கிற ஆற்றல இன்னொரு வடிவத்துக்கு மாத்துற ஒரு கருவி. பெட்ரோல்ல வேதிப்பொருளா சேமிச்சு வச்சிருக்கிற ஆற்றலா இருந்தாலும் சரி, பேட்டரியில மின்சாரமா சேமிச்சு வச்சிருக்கிற ஆற்றலா இருந்தாலும் சரி, அதை எடுத்து சக்கரங்களை சுழற்ற தேவையான இயக்க ஆற்றலா மாத்துறது தான் இதோட ஒரே வேலை.
இங்க பாருங்க, ரெண்டு வழிகள் இருக்கு. இடது பக்கம் இருக்கிற பெட்ரோல் இன்ஜின் எரிபொருளை பயன்படுத்தி சின்ன சின்ன வெடிப்புகளை உருவாக்கி அந்த சக்தியை இயக்கமா மாத்துது. ஆனா வலது பக்கம் இருக்கிற எலக்ட்ரிக் மோட்டார் பேட்டரியிலிருந்து வர கரண்ட்டை வச்சு மின்காந்த விசைய பயன்படுத்தி இயக்கத்தை உருவாக்குது. ரெண்டு வழியும் வேற வேற, ஆனா ரெண்டோட இலக்கும் ஒண்ணுதான், சக்கரத்தை சுழற்றணும்.
சரி, இப்போ ஒரு நூறு வருஷத்துக்கும் மேல நம்ம கார்கள்ல ராஜாவா இருந்த அந்த பாரம்பரிய பெட்ரோல் என்ஜின் எப்படி இந்த வேலையை செய்யுதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இந்த நாலு ஸ்டெப்பும் ஒரு இசை நிகழ்ச்சி மாதிரி தான். உள்ளிழுக்கிறது, அழுத்துறது, வெடிக்க வைக்கிறது, அப்புறம் வெளியேத்துறது. இந்த நாலுல அந்த மூணாவது ஸ்டெப்பான சக்தியில மட்டும்தான் காருக்கு பவரே கிடைக்குது. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள இந்த சுழற்சி பல நூறு தடவை நடக்குதுன்னா பாத்துக்கோங்களேன். இதுல ஒவ்வொரு பாகமும் ஒரு டீம் மாதிரி சேர்ந்து வேலை செய்யுது. பிஸ்டன்கள் வெடிப்போட சக்திய தாங்குது, அந்த சக்திய கனெக்டிங் ராடு கடத்துது. கடைசியா ரொம்ப முக்கியமா அந்த கிராங்க் ஷாஃப்ட் தான் பிஸ்டனோட அந்த மேல கீற போற ஆட்டத்தை வீல சுத்துறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு வட்ட வடிவ இயக்கமா மாத்துற மேஜிக்க பண்ணுது.
இப்போ இதே வேலைய சத்தமே இல்லாம ரொம்ப ரொம்ப திறமையா செய்யற அதோட போட்டியாளான எலக்ட்ரிக் மோட்டாரை பத்தி பார்க்கலாம்.
இங்க பெட்ரோல் என்ஜின் மாதிரி வழி சத்தமோ புகையோ பெரிய அதிர்வுகளோ கிடையாது. இதுக்கு பதிலா சிம்பிளான மின்காந்தவியல் விதியை பயன்படுத்தி இயக்கம் உருவாகுது. அதாவது பேட்டரியிலிருந்து வர கரண்ட் ஒரு காந்தப்புலத்தை உருவாக்குது. அந்த காந்தப்புலத்தை ரோட்டருங்கிற சுழலும் பாகம் துரத்திக்கிட்டே போகுது. அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்.
தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேல. அப்பப்பா, யோசிச்சு பாருங்க. ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் அது வாங்குற கரண்ட்ல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல வீல சுத்துறதுக்கு பயன்படுத்துது. ஆனா ஒரு பெட்ரோல் இன்ஜின் அது வெறும் முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் தான் பயன்படுத்துது. அப்போ மீதி அறுபது சதவீத ஆற்றல் என்ன ஆகுது? சும்மா சூடாவும் சத்தமாவும் வீணா போகுது. இது எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாத்தீங்களா? சரி, ஒரு இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ் நாம எப்படி அளவிடுறோம்? காலப்போக்குல அந்த அளவீடுகள் எப்படி மாறிக்கிட்டே வந்திருக்கு? வாங்க, இத பத்தி பேசுவோம். பொதுவா ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு, டார்க் அண்ட் பவர். டார்க்குங்கிறது இன்ஜினோட ஆரம்ப இழுவிசை. ஒரு பெரிய லாரிய மலையில ஏத்துறதுக்கு இந்த டார்க் தான் தேவை. பவருங்கிறது அந்த வேலைய எவ்வளவு வேகமா செய்ய முடியுங்கிறது. ஒரு ரேஸ்கார அதிவேகத்துல ஓட்டுறதுக்கு இந்த பவர் தான் தேவை. சுருக்கமா சொன்னா, டார்க் உங்களை தள்ளுது, பவர் உங்களை வேகமா ஓட வைக்குது. உதாரணத்துக்கு, ஒரு ட்ரக்கோட என்ஜினை அதிக டார்க்குக்காக டிசைன் பண்ணுவாங்க. அப்போதான் அது பாரமான சுமைகளை இழுத்துட்டு போக முடியும். அதே நேரம் ஒரு ரேஸ்காரோட என்ஜினை அதிக பவருக்காக டிசைன் பண்ணுவாங்க. அப்போதான் அது ராக்கெட் வேகத்துல போக முடியும். சோ ஒரு என்ஜினோட நோக்கம்தான் அதோட குணத்தையே தீர்மானிக்குது. ஆனா இப்போ காலம் மாறிடுச்சு. வெறும் டார்க், பவர் மட்டும் இருந்தா பத்தாது. இன்னைக்கு ஒரு இன்ஜினோட நோக்கம் ரெண்டு முக்கியமான விஷயங்களால தீர்மானிக்கப்படுது. அது எவ்ளோ மைலேஜ் கொடுக்குது, அதே எவ்ளோ குறைவா புகைய வெளியிடுது. இன்ஜின் சக்தி வாய்ந்ததா மட்டும் இல்லாம சுத்தமானதாவும் இருக்கணுங்கிறது தான் இப்போதைய புது விதி. டெக்னாலஜி வளர வளர இன்ஜினோட வேலையும் இன்னும் சிக்கலாயிட்டே வருது. குறிப்பா ஹைபிரிட் கார்கள்ல ஒரு பெட்ரோல் இன்ஜினோட நோக்கம் நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாறிக்கிட்டு இருக்கு. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடக்குது. ஒரு சீரீஸ் ஹைபிரிட் கார்ல பெட்ரோல் இன்ஜின் சக்கரங்களை சுத்தமாவே சுத்துறதில்ல. அதோட ஒரே வேலை என்ன தெரியுமா? ஒரு ஜெனரேட்டர் மாதிரி வேலை செஞ்சு எலக்ட்ரிக் மோட்டாருக்கு தேவையான கரண்ட்டை உண்டாக்குறது மட்டும்தான். அதாவது அது காரை ஓட்டுற ஒரு இன்ஜினை விட காருக்குள்ளேயே இருக்கிற ஒரு குட்டி பவர் ஸ்டேஷனா மாறிடுது. நாம மறந்துடக்கூடாத இன்னொரு விஷயம் இருக்கு. இன்ஜின் காரை ஓட்டுறது மட்டும் இல்ல, உங்க கார்ல ஏசி ஓடணும்னா, லைட் எரியணும்னா, பாட்டு கேட்கணும்னா, இது எல்லாத்துக்கும் பவர் எங்கிருந்து வருது? அதுக்கும் அந்த இன்ஜின் தான் காரணம். அதுதான் வண்டியோட முழு பவர் ஹவுஸ். ஆக ஒரு இன்ஜினோட நோக்கம் ஆற்றல மாற்ற ஒரு கருவியா ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு நடமாடும் மின் உற்பத்தி நிலையமா வந்து நிக்குது. டெக்னாலஜி இப்படி வேகமா வளர்ந்து வர்ற சூழல்ல இந்த வாகனத்தோட இதயத்தோட அடுத்த வடிவம் எப்படி இருக்கும்? அது ஹைட்ரஜனா இருக்குமா, இல்ல நாம இன்னும் யோசிச்சு பார்க்காத புது டெக்னாலஜியா இருக்குமா? யோசிக்க யோசிக்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா?